அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திரும திருமுறையில் தி அகவல் திரு அகவல் வந்து சிந்தித்து கொண்டுள்ளோம். அதை இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நாற்பத்தி ஒன்றாவது வரிகள். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. மனம் சித்தி மனம் சித்தம் புத்தி அகங்காரம் இவற்றால் அறியப்படும் தத்துவ பள்ளிகளான ஆறு அந்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட வெளியாக, அந்த ஆறு அந்தங்கள்னு சொல்லக்கூடிய அந்த மதங்களுக்கு அப்பாற்பட்ட வெளியாக தோற்றம் எப்போதும் என்று அறிய முடியாத, அது எப்போது தோன்றினது அப்படின்னு அறிய தெரிந்து கொள்ள முடியாத, அறிய முடியாத சிற்றவையில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. எவ்வளவு ஆழ்ந்து கற்றாலும் கற்றபடி நின்று ஒழுகி நின்றாலும் உணர்வதற்கு அரிதாகிய, எவ்வளவுதான் நாம் ஆழமாக கற்று உணர்ந்து இருந்தாலுமே அதன்படி நாம் நின்று அதன்படி நடந்து அதன்படி நடந்து ஒழுகி நின்றாலும் உணர்வதற்கு அதை உணர்வதற்கு அரிதாக இருக்கக்கூடிய ஆதி ஞானசபையில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. வாரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாம் ஜவை அருட்பெருஞ்சோதி. எல்லா பேறுகளையும் சாகாவரத்தையும் தரக்கூடிய ஞானமாமிருந்தென்னும் ஒளிபோ ஒளிப்பொருளாகிய அமுதத்தை நல்கும் ஞானசபையில் ஒளிப்பொருளாக வெளிச்சமுள்ள பேர் ஒளிப்பொருளாக ஞானப்பொருளாக அந்த ஒளிப்பொருளாகிய அந்த அமுதத்தை கொடுக்கக்கூடிய ஞான சபையில் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது இழியா இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இறைமை சித்தி முதலா முதலாகிய என்றும் குறையாத சித்தி பேர்களையெல்லாம் கொடுத்து, அதாவது வள்ளற் பெருமானுக்கு அந்த சித்தி பேர்களை எல்லாம் கொடுத்து அருளால், அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருளால் மரணமிலா பெருவாழ்வையும் அளிக்கின் அளிக்கும் இந்த பிண்டத்திலே புருவ மத்தியிலே விளங்குகின்ற சிற்சபையிலும் அண்டத்திலே வெளி வெளிக்கு வெளிகடந்து இருக்கின்ற அருள்வெளியில் விளங்குகின்ற சிற்சபையில் ஒளிரும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது கற்பம் பல பல கழியினும் அழிவுறா அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எண்ணிறந்த கோடி யுகம் கழிந்தாலும் அழியாத காயசித்தி என்னும், காயசித்தின்னா காயம்னா உடம்பு, அழியாத காயசித்தி என்னும் அற்புதம் தருகின்ற, அதாவது இந்த மனித உடம்பில், இந்த பிண்டத்தில், பிண்டம் என்கின்ற அந்த மனித உடம்பில் ஞான சபை ஞான சபையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளியடந்து வென்றுகிற அருள்வெளியாகிய ஞான சபையில் நடமிடும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. துன்பம் துன்பம் அறவே இல்லாத சுத்த சிவமுத்தி நிலையையும், எதை நினைத்தாலும் உடனே கிடைக்கும் சர்வ சித்தி நிலையையும், துன்பமே இல்லாத அறவே சுத்தமாக துன்பமே இல்லாத இன்பமே கொடுக்கக்கூடிய சுத்த சிவ முத்தி நிலையும், எதை எதை நினச்சாலுமே எதை வேணாலும் எதை நினச்சாலுமே உடனே கிடைக்க கிடைச்சிரும். அப்படி அந்த அதுக்கு பேர் சர்வ சித்தி நிலை. அப்படி அந்த சர்வ சித்தி நிலையை தருகின்ற நம்ம உடம்பிலே இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் க புருவ மத்தியில் விளங்குகின்ற சிற்சபையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து விளங்குகின்ற அருள்வெளியிலே விளங்குகின்ற சிற்சபையில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது பாணிப்பிளதாய் பரவினோர்க்கு அருள்புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெருஞ்சோதி. நீர்த்து போகாத எடுத்து எடுத்து உதவினும் என்றும் குறையாத, அது குறைந்து குறைந்து போகாத, எப்போது எடுத்தெடுத்து கொடுத்தாலும் உதவி செய்தாலுமே குறையாமல் இருக்கின்ற அருட்செல்வம், அரு குறையாமல் இருக்கிறது அந்த அப்படிப்பட்ட அருள் செல்வத்தை அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் தரும், பக்தர்களுக்கு தரும் ஆணிப்பொன்னால், ஆணிப்பொன்னுங்கிறது பொண்ணுலேயே உயர்ந்த பொண்ணு ஆணிப்பொன்.
அப்படி அந்த பொன்னால் ஆகிய அம்பலங்கிறது இப்போ இந்த புருவ மத்தியில் விளங்குகின்ற நம் சிற்சபையாகிய அம்பலத்திலும் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்ற அம்பலத்தில் உள்ள அருளாகிய பேரொளியே. அடுத்தது எம்பலம் எனத்தொழுது ஏத்தினோர்க்கு அருள்புரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெருஞ்சோதி. என் பலமல்ல, என்னுடைய பலமல்ல, இறைவன் பலமே பலம் என்று என்ற பூரண விசுவாசம் கொண்ட பக்தர்களுக்கு. இப்போ எல்லாம் எந்த காரியம் செஞ்சாலும் அது இது என்னால் ஆகக்கூடிய காரியம் இல்லை, இது இறைவனால் செய்யப்பட்ட செய்யப்பட்ட காரியம், அவர் தான் செய்கிறாரு இது என்கிற விசுவாசம் கொண்ட பக்தர்களுக்கு அருள் புரிகின் அருள் புரியும் ஞான அம்பலத்தில் இந்த மனித உடம்பிலே மனித தேகத்திலே புருவமத்தியில் விளங்குகின்ற சிற்சபையில் என்று சொல்லப்படுகின்ற ஞான அம்பலத்திலும் அண்டத்திலே வெளிக்கு வெளிகிடந்து விளங்குகின்ற அருள் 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 வெளியிலே அருள் வெளியில் புருவமத்திக்கு உள்ளே ஆடும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அதாவது வள்ளற்பெருமானுடைய புருவ மத்தியில் உள்ள பரமாகாயம் என்னும் ஓர் உயிருள்ள வானத்தில், அதாவது நம்முடைய புருவ மத்தியிலே விளங்குகின்ற சிற்சபையில் உள்ள பரமாக பரம ஆகாயம் என்னும் என்றும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகிடந்து விளங்குகின்ற அருள் வெளியாகிய பரமாகாயம் என்னும் ஓர் உயிருள்ள வானத்தில் ஓங்கிய அருளாகிய பேரொளியே. எச்சபை பொதியென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொளும் அருட்பெருஞ்சோதி. அதாவது யானை முதல் எறும்பு ஈராக உள்ள எல்லா உயிர்களிலும் உள்ள ஆத்மாவே பொது. அதாவது எல்லா உயிர்கள், யானை முதல் எறும்பு வரை எல்லா உயிர்களிலும் உள்ளது அந்த ஆத்மா என்ற ஆன்மா என்று சொல்லக்கூடியது எல்லாமுக்கும் பொதுவானது, எல்லா உயிர்களுக்கும். உயிரெல்லாம் என்று உயிரெல்லாம் பொது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எல்லா உயிர்களிலும் பொதுவாக விளங்குகின்ற ஆன்மா அதுதான் பொது. உயிரெல்லாம் பொது, உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம் புரியும் திருச்சபை. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒவ்வொரு உயிர் ஆன்மாவுக்குள்ளும் இருந்து திருநடம் செய்கின்றார். அப்படிப்பட்ட திருநடம் எல்லா, அதாவது யானை முதல் எறும்பு உயிராக அத்தனை ஆன்மாவில் வந்து இறைவனே வந்து அவங்க ஆன்மாவிலிருந்து திருநடம் புரிகின்றார். அதனால் உயிரெல்லாம் பொது, உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருநடம் புரியும் திருச்சபை என்பதை தெரிந்தேன். வள்ளற் பெருமான் வந்து தெரிஞ்சு கொண்டார். திருச்சபை அதுதான் திருச்சபைன்னு வள்ளற் பெருமான் தெரிஞ்சு கொண்டார்.
என்பன வள்ளலாரின் வாசகங்கள். அதன்படி பொது என்பது ஆன்மாவே. அந்த ஆன்மாவில் இடம் கொண்ட அருளாகிய பேரொளியே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நாளை நாளை மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.